நம்முடைய பிரேயரை ரெகுலர் ஆக்குங்க. நம்ம ஃபேமிலி எந்த நிலையில் இருக்கிறது, நம்முடைய வாழ்க்கை படகு எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது, நமக்கு உணர்வு வரும். அந்த உத்தரவாதம் எடுக்கிற ஒரு நபர் கூட ஒரு குடும்பத்தில் இல்லை என்றால் கேரண்டியே கிடையாது. நோவாவின் நாட்களிலே நோவா உத்தரவாதம் எடுத்தான். அந்த குடும்பமே காக்க ஒரு ஆள் உத்தரவாதம் எடுக்க ரெடியானா போதும். ஒரு நபர் உத்தரவாதம் எடுக்க. இது ஒண்ணும் தெரியாது, எதுவுமே கிடையாது. எல்லாம் சேர்ந்து மூழ்கிட்டு இருக்கிறோம், எல்லாரும் சேர்ந்து மூழ்கிட்டு இருக்கிறோம். உடன் இருப்பவர்களின் நிலையை உணர்ந்து கொள்ளுங்கள், உத்தரவாதம் எடுங்க. இன்னைக்கு அவர் நிற்கிறார், நாளைக்கு அவர் இல்லாத போது இந்த ஜெபத்தினுடைய விளைவு என்ன தெரியுமா? இந்த ஜெபத்தினுடைய பதில் என்ன தெரியுமா? ஆயிரக்கணக்கான ஜனங்கள் முன்பதாக பேதுரு 11 பேரோடு கூட எழுந்து நின்றான். நாளைக்கு நீங்க இல்லைனாலும் உங்க தலைமுறை எழும்பி நிற்கும். கர்த்தரே தேவன் என்று சொல்லும்.